Hi friends, welcome to Ramya verse channel. இப்போ நம்ம ஒரு குக்கிங் வீடியோ பார்க்கலாமா? என்னென்னா எல்லாருக்கும் ஃபேவரட் சிக்கன் கிரேவி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எங்கள் அம்மா ஸ்டைல் சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறாங்க பார்க்கலாமா? ஒரு சிக்கன் வந்து ஆஃப் கேஜி வாங்கி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு கூட வாங்கிக்கலாம். எங்களுக்கு ஆஃப் கேஜி போதும். ஸோ ஆஃப் கேஜி சிக்கனை ரெடி பண்ணிவிட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ரெடி பண்ணிட்டோம். ஸோ அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ஜிஞ்சர், கார்லிக், பட்டை, லவங்கம், சோம்பு, அப்புறம் கருவேப்பிலை. இது மட்டும் போட்டால் போதும். வேறு எந்த ஸ்பைசஸும் ஆட் பண்ண தேவையில்லை. பிரிஞ்சி இலைலாம் ஆட் பண்ண தேவையில்லை. தக்காளி, வெங்காயம் மேஜர் திங். அது கொஞ்சம் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு இது பண்ணிக்கலாம். ஸோ ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். ஆனியனை பொடியாக நறுக்கிக்கணும். எந்த அளவுக்கு நம்ம பொடியாக நறுக்கிட்டு வதக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து கிரேவி வந்து டேஸ்ட்டாக வரும்னு சொல்லுவாங்க. நான் கொஞ்சம் லேசி இந்த வதக்குறதுல. ஸோ எங்கள் அம்மா இப்போ வதக்குறதுனால நல்லா வதக்குவாங்கன்னே சொல்லலாம். ஸோ ஒரு கடாயை எடுத்து வச்சுக்கிட்டு தேவையான அளவு எண்ணெய். நாங்கள் கொஞ்சம் ஆயில் வந்து கம்மியாக தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ எங்கள் அம்மா வந்து ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணுவாங்க. 1 லிட்டர் வாங்கிட்டு 6 மாதம் வச்சுப்பாங்க, அது எப்படின்னு தெரியாது. ஸோ எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு சோம்பு போட்டுக்கணும். சோம்பு போட்டுட்டு சோம்பு மட்டும் போட்டால் போதும், வேறு எதுவும் நம்ம எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண தேவையில்லை. சோம்பு நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம் இருக்கு இல்லையா, ஸோ அதை ஆட் பண்ணிக்கணும். அந்த வெங்காயம் நல்லா ஃப்ரை பண்ணணும். அதுதான் மேஜர் திங். நம்ம எந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளியை வதக்குறோமோ அந்த அளவுக்கு கிரேவி வந்து டேஸ்ட்டாக வரும். மேஜர் திங் வந்து ஆனியன் தான். ஆனியன் நம்ம ஃப்ரை பண்ணுற அளவுக்கு நார்மலாக எல்லா குக்கிங்குமே வந்து நம்ம இந்த தக்காளி தொக்கு குருமாலாம் பண்ணும்போது இந்த ஆனியன் நல்லா ஃப்ரை பண்ணி நம்ம பேஸ்ட் ஆக்கும் போது தான் அந்த டேஸ்ட் வந்து இன்னும் கூடனே சொல்லலாம். ஸோ நாங்கள் நல்லா ஆனியனை வதக்கின பிறகு நாங்கள் அரைச்சி வச்ச ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை நாங்கள் சேர்த்துக்கிட்டோம். ஸோ இந்த மசாலா மட்டும் தான் நாங்கள் சேர்ப்போம். வேறு எந்த எக்ஸ்ட்ரா மசாலா கிரேவிக்கு சேர்க்க மாட்டோம். பட் இதுவே வந்து நல்லா இருக்கும்னு சொல்லலாம் அந்த ஸ்மெல். ஏன்னா எங்கள் அம்மாவோட சிக்கன் கிரேவி எங்களை சுற்று வட்டத்தில் இருக்க எல்லாருக்கும் பிடிக்கும். எப்படி செய்கிறீங்கன்னா கேட்டு செய்வாங்க. நான் இது வரைக்கும் எங்கள் அம்மாகிட்ட கேட்டுக்க மாட்டேன்ப்பா, கொஞ்சம் ஈகோ இருக்குது எனக்கு. நீ சொல்லி நான் சமைக்கணுமான்ற ஒரு எண்ணம் இருக்குது. பட் நான் செய்து நல்லா தான் வரும், அந்தளவுக்கு மோசமாக வராது. ஸோ ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்ட பிறகு அது ஒரு 2 மினிட்ஸ் வதக்கினா போதும். அந்த சீக்கிரமாக அந்த ஸ்மெல் போயிடும், பச்சை ஸ்மெல் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்ச தக்காளி இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கணும். அது கூட கருவேப்பிலையும் சேர்த்துக்கணும். கருவேப்பிலைக்கு நேச்சராகவே வந்து அது ஈஸியாக வதங்கிரும். அதனால் நம்ம இன்னும் ஆரம்பத்தில் போடணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா தெறிக்கும் இல்லையா, வெடிக்கும். அதனால் இன் பிட்வீன் போட்டால் போதும். ஸோ தக்காளி வெங்காயத்தை நல்லா வதக்கணும். ஸோ எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு கிரேவி வந்து நல்லா டேஸ்ட் வரும்.
தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டு கல் உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு இன்னும் உப்பு வேணும்னா நம்ம போட்டுக்கலாம். டேஸ்ட் பண்ணிவிட்டு எங்களுக்கு இவ்வளோ உப்பு போதும், நாங்கள் உப்புமே கம்மியாக தான் சேர்ப்போம். உப்பு கம்மியாக சேர்த்தா உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க, உப்பும் எண்ணெயும். ஸோ அது எங்கள் அம்மா அப்போத்துலேருந்தே ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ தக்காளியும் வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதக்கணும். நல்லா அந்த பேஸ்ட் உங்களுக்கு ஃபீல் ஆகும், அந்த கிரேவியோட இது நல்லா ஃபீல் ஆகும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவில் தெரியும் எந்த அளவுக்கு எங்கள் அம்மா வதக்கிட்டே இருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு சிக்கன் கிரேவி வந்து நல்லா டேஸ்ட் வரும். ஸோ இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிக்கிட்டு அகெயின் கலரணும், கலரிட்டே இருக்கணும். ஒரு 2 மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் கலரிட்டே இருக்கணும். என்ன ரீசன்னா நாங்கள் வந்து எடுத்தோடனே தண்ணி சேர்க்க மாட்டோம், அதை லேட்டராக தான் தண்ணி சேர்ப்போம். ஏன்னா சிக்கன்லேயே வாட்ரு இது இருக்கும் இல்லையா, அதனால். இப்போ பார்த்திங்கன்னா தேவையான அளவு மிளகாத்தூள் வீட்டில் அரைச்சிருக்கோம் நாங்கள் மிளகாத்தூள், அந்த மிளகாத்தூள். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கணும், அந்த பச்சை வாசனை வராமல் இருக்கிறதுக்கு. ஸோ மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலரணும். நம்ம எந்த அளவுக்கு கலரோமோ அந்த அளவுக்கு சிக்கன் கிரேவி வந்து கலர் நல்லா கலர் வரும், டேஸ்ட்டுமே அந்த அளவுக்கு வரும்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் இப்போ இருக்க டேஸ்ட்டுக்கும் கொஞ்சம் ஃபைனல் அந்த சாரி இப்போ இருக்க கலருக்கும் ஃபைனல் கலருக்குமே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும்னு சொல்லலாம். ஸோ கொஞ்சம் கை வலிக்கும், பட் 2 மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் நம்ம எடுத்து எடுத்து கலரிட்டே இருக்கணும். ஓப்பன் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு தட்டு வச்சு மூடினா அந்த ஆவியில் வந்து வேகும். இன்னொன்று என்னென்னா அந்த இப்போ நம்ம தண்ணி சேர்க்க வேண்டாம். என்னென்னா ஃபஸ்ட்டு அந்த சிக்கன்லேருந்து அந்த வர அந்த வாட்டர்லேயே சிக்கன் வெந்துடும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த அளவுக்கு கிரேவிக்கு ஏற்ற மாதிரி தண்ணியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நல்லா டிஃப்ரென்ஸ் இருக்குது கிரேவியோட கலர். ஸோ எனக்கு இந்த கலரில் இருந்தால் தான் பிடிக்கும். லைட்டாக அடி பிடிக்கும்னே சொல்லலாம். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து மைல்டாக வாட்டரை வந்து தெளித்து விட்டுக்கலாம். தெளித்து விட்டுட்டு இது வரைக்கும் நாங்கள் தண்ணி ஆட் பண்ணவே இல்லை, இப்போ தான் நாங்கள் வாட்டரை ஆட் பண்ணுறோம். ஸோ தண்ணியை லைட்டாக தெளிச்சிட்டு அகைன் நம்ம கலரணுன்னா அடி பிடிக்கும், பட் அந்தளவுக்கு அடி பிடிக்காது. நம்ம அதை கலரிட்டே இருந்தால் அது நம்ம கலர கலர அந்த அடி பிடிக்காது. கொஞ்சம் விட்டோன்னா அடி பிடிக்கும். அது சொல்கிறேனே, கொஞ்சம் கைக்கு வேலை கொடுக்கணும் இந்த சமையலுக்கு. எனக்கு இந்த சிக்கன் கிரேவியை பார்த்த பிறகு தான் எனக்கு உயிரே வந்தது. ஏன்னா நான் மட்டன் சாப்பிடக்கூடாது, சிக்கன் தான் சாப்பிட்ணும். ஸோ அது கிரேவியாக தான் சாப்பிடணும்னு ரூல்ஸ் இருக்குது. ஸோ என்ன தான் இருந்தாலும் நம்ம அம்மா கையில் சமைச்சி சாப்பிட்ற மாதிரி எங்கே போய் சாப்பிட்டாலும் அதுக்கு ஈடு இருக்காதுன்னே சொல்லலாம். அதுவும் நான் இங்கேருந்து ரொம்ப தூரத்தில் இருக்கேன்னா இந்த மாதிரி வெக்கேஷன் அப்படி வரும்போது தான் இந்த சிக்கன் கிரேவிலாம் எனக்கு கண்ணில் படும். அப்போது எனக்கு ரொம்ப ஆசை, நான் இதுக்காகவே வருவேன். எங்கள் வீட்டுக்கு வந்தால் எப்போவுமே இந்த சிக்கன் கிரேவி ப்ரான் கிரேவி செய்ய சொல்லுவேன். ஸோ ஃபைனலாக கிரேவி ரெடி.
நம்ம இந்த கிரேவி எப்படி இருக்குன்னு சாப்பிட்லாம். எனக்கு நான் இதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எங்கள் அம்மாவும் எப்போ தான் இந்த கலரி முடிப்பாங்க, எப்போ எனக்கு தட்டில் சாப்பாடு போட்டு கொடுப்பாங்கன்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலி நான் இங்கே இருக்கும் போதெல்லாம் எங்கள் அம்மா இந்த மாதிரி என்னை கவனிச்சாங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இப்போ தான் எங்கள் அம்மா இந்த விருந்து, இந்த சிக்கன் கிரேவி, இந்த சமைச்சு விதவிதமாக சமைச்சு கொடுக்குறது அதெல்லாம் இப்போ தான். ஸோ சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் இந்த சிக்கன் கிரேவி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த டேஸ்ட்டு பிடிக்கும். எங்கள் அம்மா பொதுவாகவே குழம்பு நல்லா சமைப்பாங்கன்னே சொல்லலாம். எங்கள் அம்மாவோட சமையலுக்கு நிறைய பேர் அடிமைன்னே சொல்லலாம். அந்தளவுக்கு நல்லா சமைப்பாங்க. பார்த்திங்கன்னா ஆயில் கம்மியாக தான் ஊற்றினோம், பட் அந்த ஆயிலி ஃபீல் இருக்குது. ஸோ நான் இப்போ சாப்பிட போகிறேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த சிக்கன் கிரேவியை ட்ரை பண்ணுங்கள். ஓகே, பாய். என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். நான் இப்போ போய் சாப்பிட்றேன்.